சென்னையைச் சேர்ந்த தொழிலதிபரிடம் சிபிஐ அதிகாரி பேசுவதாக கூறி ஸ்கைப் செயலி மூலமாக சுமார் 10 மணி நேரம் விசாரணை நடத்திய மர்ம நபர்கள் அவரிடமிருந்த 50 லட்சம் ரூபாய் பணத்தை மிரட்டியே பறித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. மோசடி பணத்தில் கேரளாவில் பண்ணை வீடு கட்டி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்த 4 பேர் சிக்கியது எப்படி?
சென்னை தாம்பரத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி பகுதியில் வசித்து வருபவர் 52 வயதான சுரேஷ்குமார். இவர் தாம்பரம் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி சுரேஷ்குமார் மொபைல் எண்ணிற்கு மர்ம அழைப்பு ஒன்று வந்துள்ளது.
ஆனால் இந்த கேஸில் வந்து அந்த காசு ரிட்டனே வரல.
அந்த அழைப்பில் ட்ராயில் இருந்து பேசுவதாக கூறிய அந்த நபர், உங்களது ஆதார் கார்டை பயன்படுத்தி மும்பையில் சிம் கார்டு ஒன்று வாங்கியுள்ளீர்கள்.
என்னோட ஏஐ ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல தான் என்னோட டவுட் உண்மையிலே. ஏன்னா அவங்க ஃபாஸ்ட்டாக ஒரு ஆக்ஷன்.
அந்த நம்பரில் இருந்து பல பெண்களை துன்புறுத்தும் வகையில் குறுஞ்செய்தி அனுப்பியதாக எங்களுக்கு 17 புகார்கள் வந்துள்ளது என கூறியுள்ளார். இந்த குற்றத்திற்காக மும்பை சாகர் விமான நிலைய காவல் நிலையத்தில் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த நபர் கூறியுள்ளார். பின் அசிஸ்டன்ட் கமிஷனர் வினய்குமார் சௌபே IPS பேசுவதாக கூறி மற்றொரு நபர் பேசியுள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனர் நரேஷ் கோயல் வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட 247 ATM கார்டுகளில் உங்களது ATM கார்டும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது என மற்றொரு குண்டை தூக்கி போட்டுள்ளார். இந்த ஆதாரங்களை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் கைப்பற்றி உங்கள் மீது வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள் என கூறியுள்ளார். உடனடியாக 2 மணி நேரத்தில் மும்பைக்கு வரவில்லை என்றால் உங்களை கைது செய்து விடுவோம் என கூறி மிரட்டியுள்ளார் அந்த போலி IPS. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சுரேஷ்குமார் 2 மணி நேரத்திற்குள் மும்பை வர சாத்தியமில்லை என கூறியிருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு ஸ்கைப் செயலி மூலம் அவரை தொடர்பு கொண்டு விசாரிக்க ஆரம்பித்துள்ளார். சுமார் 10 மணி நேரம் போலி IPS அதிகாரி, CBI அதிகாரி, அமலாக்கத்துறை அதிகாரி என மாறி மாறி விசாரணை நடத்தியுள்ளனர். இறுதியில் உங்கள் மீது பதிவான முதல் குற்றப்பத்திரிகை எண் என ஒரு நம்பரையும் கொடுத்துள்ளனர். மேலும் உங்கள் நிறுவனத்தின் வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர்.
என்னோட பிஸ்னஸ் டீட்டெயில், நான் என்ன செய்கிறேன், என்னோட ட்ராவல் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஆக்சுவலாக எப்படி தெரியுதுன்றது எனக்கும் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சுட்டு தான் அவங்க வந்து என்னை டார்ச்சர் பண்ணாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அரெஸ்ட் வாரண்ட் இருக்குன்ற மாதிரி உங்கள் அரெஸ்ட் வாரண்ட், ED arrest வாரண்ட்னு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டோட இதுவும் காட்டுறாங்க, இடியோட அரெஸ்ட் வாரண்ட் காட்டுறாங்க. ஒரு போர்ட்டலில் அனுப்புகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டோட இதோட அனுப்பிட்டு அதை ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. அதில் இந்த கேட்டகரியில் போய் கிளிக் பண்ண சொல்கிறாங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஒரு பின் நம்பர், இது ஓடிபி மாதிரி தராங்க, அதை என்ட்ரு பண்ணுங்க அப்படின்னா என் பேரில் வந்து அரெஸ்ட் வாரண்ட் இருக்குது.
உடனே உங்கள் வங்கியில் இருக்கும் மொத்த பணத்தையும் நாங்கள் கொடுக்கும் வங்கி கணக்கிற்கு அனுப்ப வேண்டும் என்றும், விசாரணையின் முடிவில் அந்த பணம் உங்களுக்கு நீதிமன்ற உத்தரவிற்கு பின் திருப்பி அளிக்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் இன்னும் 2 மணி நேரத்தில் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என மிரட்டும் தொனியில் கூறியிருக்கிறார்கள். சுமார் 10 மணி நேர விசாரணையில் பயந்து போன தொழிலதிபர் சுரேஷ்குமார் தனது வங்கிக் கணக்கில் இருந்து நிப்டி மூலம் 50 லட்சம் ரூபாயை அவர்கள் கூறிய வங்கிக் கணக்கிற்கு செலுத்தியுள்ளார். பணம் செலுத்திய மறுகணமே விசாரணை மேற்கொண்ட நபர்கள் அழைப்பை துண்டித்ததால் சுரேஷ்குமாருக்கு லேசாக சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தனது வங்கிக்கு சென்று பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்ட ஆவணங்களை பெற்று ஆய்வு செய்து பார்த்தபோது மர்ம நபர் செலுத்தக் கூறிய வங்கியின் கிளையும் பணம் செலுத்தப்பட்ட வங்கியின் கிளையும் வேறு வேறு என்பது தெரிய வந்தது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சுரேஷ்குமார் உடனடியாக தாம்பரம் கமிஷனர் அலுவலகத்தில் உள்ள சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளித்தார்.
டிரான்சாக்ஷன், மும்பை டிரான்சாக்ஷனும் சென்னையில் நீங்கள் பண்ணுற டிரான்சாக்ஷனும் நாங்கள் வெரிஃபை பண்ணோம். ஆடிட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணணும். நீங்கள் இருக்கிற அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வாங்க, அதை கம்பேர் பண்ணிவிட்டு கம்பேரிசன் பண்ணிவிட்டு அமௌண்ட் ரிட்டர்ன் அனுப்புவோம் அப்படின்றாங்க. சொல்லிட்டு டெல்லி ஃபினான்ஷியல் கார்பரேஷன்ற அக்கௌண்ட் நம்பர், டெல்லி ஃபினான்ஷியல் கார்பரேஷன் நேமை கொடுக்குறாங்க. AU small finance bank Janakpuri branch தராங்க. இது ரெண்டுமே டெல்லியில் இருக்குது. அப்போ அந்த டெல்லி ஃபினான்ஷியல் கார்பரேஷனை ஓப்பன் பண்ணி வெப்சைட்டை பார்த்தா அது Delhi based government financial corporation அது. ஸோ அதெல்லாமே நம்புகிற மாதிரியே இருந்தது. அப்புறம் 12:15 அந்த மாதிரி பணத்தை போட்டோம். 20ஆம் தேதி 50 லேக்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேன். விட்டுட்டு யூடிஆர் நம்பர் சேவ் ஷேர் பண்ணுறேன் ஆக்சுவலாக.
எதுக்காக அந்த அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறாங்க?
இல்லை, அவங்க கம்பேர் பண்ணணுன்றதுக்காக தான். அதாவது நான் அப்போ கூட கேட்டேன், எதுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்றேன். அங்கே இருந்தாலும் நீ யூஸ் பண்ண முடியாது, நீ வந்து அரெஸ்ட் ஆகாமல் இருக்கணும்னா நாங்கள் சொல்கிறத நீ ஒபே பண்ணணும், ஒபே பண்ணலன்னா நீ ஏதோ பண்ணியிருக்க, நீ எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்க்குற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
வழக்கு பதிவு செய்த போலீசார் பணப்பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்ட வங்கி கணக்கு எண் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர். இதில் 50 லட்சம் ரூபாய் பண பரிவர்த்தனை நடைபெற்றவுடன் அந்த மர்ம நபர் வங்கி கணக்கில் இருந்து 10 நபர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் பகிர்ந்து அளித்திருப்பது தெரிய வந்தது. பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்ட வங்கி கணக்குகளை கொண்டு முகவரி உள்ளிட்ட ஆதாரங்களை சேகரித்த போலீசார் அவற்றைக் கொண்டு கேரளாவைச் சேர்ந்த 4 பேரை அடுத்தடுத்து பிடித்தனர். பிடிபட்ட நபர்கள் கேரளாவின் கசரக்கோடு பகுதியைச் சேர்ந்த ஆரிஃப், மலப்புரம் பகுதியைச் சேர்ந்த முனீர், வெனீஷ் மற்றும் பசுவுல்லா ரகுமான் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் டெல்லியைச் சேர்ந்த மர்ம நபர் இந்த மோசடிக்கு முக்கிய மூளையாக செயல்பட்டதும் இந்த குற்றச் செயலில் ஈடுபட்ட மற்ற நபர்கள் பல்வேறு மாநிலங்களில் பதுங்கியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அடிக்கடி விமான நிலையத்தில் பயணம் மேற்கொள்ளும் தொழிலதிபர்கள் வங்கியில் அதிகப்படியாக பணப்பரிமாற்றம் செய்யும் முக்கிய நபர்களின் விவரங்களை சேகரித்து இந்த நூதன மோசடியில் ஈடுபட்டது விசாரணையில் தெரிய வந்தது.
ஸோ இது ஒரு பெரிய இழப்பாக போயிட்டுருக்கு மக்களுக்கு. பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்ருக்கு எல்லாருக்கும். ஒரு ஸ்டேஜில் செஸ்ட் பெயினே வர மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். நான் வந்து எதுக்கும் அவ்வளோ சீக்கிரம் பயப்பட மாட்டேன். ஆனால் இவங்களோட டார்ச்சரில் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கே போயிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து அரசாங்கம் வந்து இன்னும் அது எப்படி இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஆனால் மெயினாக எனக்கு இப்போ தோன்றது என் ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் தான். கேஸில் ஃபைல் ஆனாலும் அவன் ப்ராப்பர்ட்டியும் அட்டாச் ஆகணும். அதுக்கு அரசாங்கம் ஏதாவது சட்டங்களை ஏற்றி அந்த மாதிரி சைபர் கிரைம் குற்றங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக நம்ம வந்து இது பண்ணலாம். ஏன்னா நம்ம என்ன அடுத்தது ஆர்டிஃபிஷியல் ஏஐ இன்டெலிஜென்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். அதில் இன்னும் என்னென்ன வரப்போகுதோ.
கைது செய்யப்பட்ட 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முக்கிய குற்றவாளியான டெல்லியைச் சேர்ந்த மர்ம நபர் வடமாநிலமான அசாம், ஒடிசா, டெல்லி போன்ற பகுதிகளில் பதுங்கியிருக்கும் மோசடி நபர்களை தேடி பிடிக்கும் முயற்சியிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.